Hi, Sunday mini vlog பார்க்கலாம். காலையிலேயே எந்திரிச்சிட்டு போய் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி சண்டேனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பக்கத்துலேயே வெட்டி கொடுப்பாங்க. அதனால் வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் இட்லி ஊற்றிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று தான் வந்து மாவு வந்து ஆட்டினேன். அதனால் இட்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்துருந்துச்சு. இட்லி ஒரு பக்கம் அடுப்பில் வச்சுட்டு பருப்பு தான் வச்சேன். பருப்புலேயே வந்துட்டு வெங்காயம் தக்காளியில் போட்டனால தாளித்து மட்டும் விட்டுட்டேன். அதிலே கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணோடனே வந்து பருப்பு ஊற்றிடணும், இல்லைன்னா கரைஞ்சிரும். பாப்பாவுக்கு வந்து தனியாக காரம் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இட்லியுமே நல்லா வெந்துருச்சு. அதை கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவேன் ஆஃப் பண்ணிவிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பருப்பு நல்லா கொதி வந்த வாட்டி கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பராக பருப்பு ரெடி ஆயிரும். அப்புறம் இட்லி வந்துட்டு எல்லாத்தையும் தனியாக ஸ்பூனில் எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன். சரி, தேவையாக இருக்கப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இட்லி ரொம்பவே ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பராக வந்துருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். நான் வேணால் இந்த இட்லி மாவு பேட்டர் வந்துட்டு இன்னொரு நாள் ரெசிபியில் சொல்கிறேன். அப்புறம் பாப்பாவுக்கும் இட்லி வச்சு ஊட்டி விட்டேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.